ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே பார்த்தா, இன்னைக்கு வந்து எம்பிஎஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரம்ப்பை போய் சந்திச்சிருக்காங்க. அப்போ சவுதியிலிருந்து வந்து அமெரிக்காவுக்கு போய் இன்னைக்கு சந்திப்பு நடந்திருக்கு. அப்படி ஒரு ராஜ வரவேற்பு கொடுத்துருக்காரு இந்த ட்ரம்ப்பு. ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்தபோது மத்திய கிழக்கில் என்ன பண்ணாங்கன்னா, இவங்களும் வந்து அரபு நாடுகள்லாம் வந்து ரொம்ப வந்து வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா கவனிச்சு விட்டு தான் அமுச்சு விட்டாங்க ட்ரம்ப்பை. பத்தாவதுக்கு வந்து ஆறுநூறு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு ஏற்கனவே பிஸ்னஸ் டீலுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கையெழுத்து போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து போயிட்டு பேசியிருக்காங்க. அங்கே பேசும்போது இந்த தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்பிஎஸ் ஆறுநூறு பில்லியன் அப்படிங்கிறத நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஆயிரம் பில்லியனாக மாற்ற போகிறோம், ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த கத்தார் வந்து ஒரு ட்ரில்லியன் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் அவங்கள பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனால் காசாவை ரிப்பேர் பண்ணுறதுக்கே எண்பது பில்லியன் தான் தேவைப்படும். ஆனால் அதை கூட இவங்க செய்யாமல் ஏற்கனவே ஆறுநூறு பில்லியன் அமெரிக்காவுக்கு காசை கொடுத்து அவங்களுடைய பொருளாதார பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறாங்க. இதை வேற ஆயிரம் பில்லியனாக மாற்ற போகிறோம், அதாவது ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு வேற இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுங்க விமானம்னு கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, யார் கேட்டாலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துறாதீங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது மத்திய கிழக்கு நாடுகளில் எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேறு யார்கிட்டையும் இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனாலும் அமெரிக்கா வந்து சரி பிஸ்னஸ் டீலிங்க்கெலாம் வந்து சவுதி வந்திருக்காங்க, அதனால் நமக்கு வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு, நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சவுதி கொடுக்க போகிறோன்ட்டாங்க. அப்போ மத்திய கிழக்குலேயே வச்சு இஸ்ரேலுக்கு அடுத்த நாடாக Saudi team F thirty five இருக்க போகுது. இருக்கிறதுலே வந்து தாக்குதல் செய்கிறதுலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் இப்போ நம்பர் ஒன்னாக இருக்குது. ஈரான் போர்லேயும் சரி, காசாலையும் சரி. காசால இவங்க பண்ணதெல்லாம் வந்து போர் கிடையாது, இனப்படுகொலை தான். ஈரானில் வேணால் என்ன பண்ணாங்க, போர் செஞ்சாங்க. ஒரு பன்னெண்டு நாள் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டாங்க. அதை வேணால் நம்ம போர்னு சொல்லலாம். ஆனால் காசால என்ன பண்ணாங்க, ஏ டு ஜெட் எல்லாமே தரைவழியிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் சாப்பாடு போகிற வழி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தா எல்லை ஓரங்கள் எல்லாத்தையுமே இவங்க பிடிச்சிட்டு அங்கே ஒன்றுமே இல்லை. வான் தாக்குதல் செய்கிற அளவுக்குலாம் கூட பெரிய சௌரியம் இல்லை, வான் தடுப்பு சாதனங்கள் கூட இல்லை. அந்த ஊரில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு போராக ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஈரான்கிட்ட வந்து சரியான போர் தான் வந்து நடந்துச்சு பன்னெண்டு நாள். அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தா சவுதிக்கு கொடுக்குறேன்னு அமெரிக்கா சொன்னது இஸ்ரேலுக்கு ஒரு விரக்தியாக தான் இருக்குது. என்ன வந்து நம்ம பேச்சு மீதியை வந்து அமெரிக்கா கொடுக்கலாங்கலேன்ட்டு. அதே சமயத்தில் அமெரிக்கா என்ன நினச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த சவுதிகிட்ட வந்து எதை கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டாங்க. அதனால கேட்கறத கொடுப்பா, அவங்க சும்மா என்ன பண்ணுவாங்க, தொடச்சு தொடச்சு தான் வச்சிருப்பாங்க. நம்மளை மீறிலாம் வந்து என்ன பண்ண முடியாது, இஸ்ரேலை தொட முடியாதுங்கிற நம்பிக்கை வந்து அமெரிக்காவுக்கு இருக்கும். அந்த நம்பிக்கையோட தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் சரி, எப்போ வேணால் காலம் மாறலாம். இப்போ இல்லாட்டினாலும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு அவங்க அடிக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அமெரிக்கா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போது வந்து பார்க்கும்போது இந்த ஆயிரம் பில்லியன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக அமெரிக்காவுக்கு இருந்துட்டு இருக்கு. அந்த அறிவிப்பை வந்து என்ன பண்ணல, அமெரிக்காவே எதிர்பார்க்கலன்னு தான் சொல்லணும். ஒரே ஆற வாரத்தோடு அவங்களாம் கைத்தட்டி ஒரு மாதிரி கத்தி ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணிட்டு இருந்தாங்க. கையெல்லாம் தட்டி அங்கே இருக்கவங்களாம் ஆற வாரத்தோடு வரவேற்றுட்டு இருந்தாங்க. பாலஸ்தீன் விஷயத்துல வந்து பார்த்தோம்னா சவுதியெலாம் வந்து பாலஸ்தீன் இருக்கக்கூடிய நிலைமைக்கு அதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். அவங்கள்ட்டலாம் என்ன பண்ணிருக்கக்கூடாது, பிஸ்னஸே வச்சுக்கூடாது. ஆனாலும் வந்து பார்த்தா சவுதி ஆகட்டும், கத்தார் ஆகட்டும், இன்னும் வந்து அந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளாகட்டும் பாரபட்சம் இல்லாமல் கோடிக்கணக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முக்கியமாக பில்லியன் கணக்காக ட்ரில்லியன் கணக்காக பிஸ்னஸ் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் கிஃப்ட் வேற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கத்தார் தான் என்ன பண்ணாங்க, ஒரு போயிங் விமானத்தையே கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தும் கூட என்ன பண்ணல, இஸ்ரேல் தாக்கும் போது அமெரிக்கா தடுக்காம தகவல் கொடுக்காம கத்தாரை தாக்குறது வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இருந்தும் கூட என்ன பண்றதுல இவர்களுக்கெல்லாம் தேவையான தைரியம் வர்றது கிடையாது. அமெரிக்காவை மோதுறதுக்கும் அமெரிக்காவை வந்து எதிர்த்து நிற்கிறக்கும் சும்மா அவங்க எதை செஞ்சாலும் என்ன பண்ணிடுறாங்க, இவங்க போய் பயந்துட்டு போய் விழுந்துடுறாங்க. அதனால அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியுது. இதெல்லாம் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து இன்னும் நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. அதில் வந்து எம்பிஎஸ் வந்து என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இஸ்ரேலோடு நாங்கள் வந்து தனி நாடாக ஏற்றுக்கொண்டு பிஸ்னஸ் வச்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் பாலஸ்தீன் விஷயத்தில் காசாவுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் தனி நாடு கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா தரப்புலேருந்து எந்த பதிலும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தா எம்பிஎஸ் அவர்கள் வந்து நீங்கள் வந்து பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், இஸ்ரேல் அதை ஏற்றுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.